Praise the Lord. இன்றைய மன்னா செய்தியிலிருந்து ஜெபமொழி வாசிக்கலாம். ஜெபம் நம் வாழ்க்கை பயணத்தை முற்றிலும் மாற்றும் வல்லமை மிகுந்தது. உங்களுடைய எண்ணங்களை தெளிவுபடுத்தும் இன்றைய மன்னா. யோபு 24:1. சர்வ வல்லவருக்கு காலங்கள் மறைக்கப்படாதிருக்க அவரை அறிந்தவர்கள் அவர் நியமித்த நாட்களை அறியாதிருக்கிறதென்ன? பிரியமானவர்களே, கர்த்தரை நாம் அறிந்திருக்க வேண்டும். தெரிந்திருப்பதால் நமக்கு லாபமில்லை. இன்றைக்கு நாம் கர்த்தரை அறிந்திருந்தால் அவர் நமக்கு எப்படி இருப்பார்? நம் வாழ்க்கை பயணத்தை வேதம் கப்பலுக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. கடலில் பலவித சூழ்நிலைகள் உருவாகிறது. படகு எப்போதும் ஒரே மாதிரியாகவும் ஒரே திசையிலும் போக வாய்ப்பில்லை. அதே போல வாழ்க்கையிலும் பலவித சூழ்நிலைகளுக்குள் நாம் கடந்து போகிறோம். ஏற்றம் இறக்கம் இருக்கும், போராட்டங்களும் பாடுகளும் வரும். இப்படி உள்ள சூழ்நிலையில் அவரை அறிந்தவர்களுக்கு அவர் பதுங்கும் இடமாயிருப்பார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றுதான், ஜெபம், ஜெபம், ஜெபம்தான். படகில் இருக்கும் சுக்கான் போல. சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், சுக்கான் என்பது ஒரு படகை கட்டுப்படுத்தவும் திசை மாற்றவும் பாதுகாப்பாக இயக்கவும் உதவும் ஒரு முக்கியமான கருவியாகும். அதே போலத்தான் நம் வாழ்க்கையிலும் காற்று என்பது போராட்டம், பிரச்சனை இவற்றுக்கு அடையாளம். இந்த நேரத்தில் நம் வாழ்க்கையில் வரும் போராட்டங்களை கட்டுக்குள் வைக்கவும், பிரச்சனை போகிற போக்குக்கு போகாமல் திசை மாற்றவும், சேதம் வராமல் பாதுகாக்கவும் ஜெபம் மிகவும் அவசியம். சுக்கான் மறைவாயிருந்து செயல்படுகிறது போல உங்களின் அந்தரங்க ஜெபம் வாழ்க்கையிலும் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஆமென்.